Welcome to studio news. இருக்கோம் யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி வேலுமணி காலி பண்ணுறதுக்கு ஒரு சில நபர்களை களமிறக்கியிருக்காரு. ஸோ வேலுச்சாமின்றவர் பார்த்திங்கன்னா அமைப்புச் செயலாளர் பதவி. இந்த பதவி கொடுக்கறதுக்கு முக்கியமான காரணம் எடப்பாடி பழனிசாமிக்கு இப்போ வேலுமணியிடையே மோதல். வேலுமணியை காலி பண்ணணும்னா அங்கே இருக்க நிர்வாகிகள் கோவையில் வேலுமணிக்கு எதிரான நிர்வாகிகளை பார்த்திங்கன்னா கைக்குள்ளே போட்டுடணும். ஆனால் வேலுச்சாமியை பார்த்திங்கன்னா செந்தில் பாலாஜிகிட்ட பேசி வந்து திமுகவில் இணைய பார்த்தாரு. ஸோ திமுகவில் இணைய வேண்டான்ற மாதிரி எடப்பாடி பழனிசாமி சதப்படுத்தி, உனக்கு என்ன தான்ப்பா பிரச்சனை, வேலுமணி தான் பிரச்சனைன்னு சொன்னால் உனக்கு அமைப்பு செயலாளர் பதவி, நீ பூந்து விளாடுன்ற மாதிரி கொடுத்துட்டாரு. அதே மாதிரி தான் செங்கோட்டையன் சொந்த மாவட்டத்தில் பார்த்திங்கன்னா செங்கோட்டையன் எதிரான நபர்களை பார்த்திங்கன்னா பதவிக்கு கொண்டு வந்திருக்காரு. எடப்பாடி பழனிசாமி பார்த்திங்கன்னா தன்னை முதலமைச்சராக ஏற்றுக்கிறவங்களுக்கு தான் பார்த்திங்கன்னா கூட்டணின்ற மாதிரி இருக்கார். இது ஆர்பி உதயகுமார் வாயில சொன்னாலுமே இன்றைக்கு வந்து எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்கிறாரு, அங்கே 2021இல் பாஜகவோட கூட்டணி வச்சனால தான், அது எடப்பாடி தரப்பு கூட்டணி வச்சனால தான் நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஆட்சி இழந்துட்டோன்ற மாதிரி. ஆனால் அது உண்மை கிடையாது. எங்களோட கூட்டணி வச்சனால தான் நீங்கள் எதிர்கட்சியாகவே இருக்கன்ற மாதிரி பார்த்திங்கன்னா அண்ணாமலை தரப்பு சொல்கிறாங்க. இது பார்த்திங்கன்னா எம்பி எலெக்ஷன் உறுதிப்படுத்தியிருக்கு. ஏன்னா அதிமுக பாஜகவோட கூட்டணி பார்த்திங்கன்னா வச்சு எம்பி எலெக்ஷனை ஃபேஸ் பண்ணியிருந்தால் ஒரு 10 இடங்கள் ஜெயிச்சிருக்க முடியுன்ற மாதிரி வேலுமணியே சொல்லியிருந்தார். ஸோ இதெல்லாம் கூட்டு கணிச்சு பார்க்கும்போது பார்த்திங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு சிக்கல் நீடிச்சிட்டு இருக்கிறது நல்லா தெரியுது. எடப்பாடி இல்லாத ஒரு அதிமுக உருவாரத்துக்கும் பார்த்திங்கன்னா தயார் நிலையில தான் இருக்குது. அதே மாதிரி சசிகலா பொதுச் செயலாளர், அதே மாதிரி அவைத்தலைவராக பார்த்திங்கன்னா செங்கோட்டையன், ஓபிஎஸ் பொருளாளர். ஸோ இந்த மாதிரி நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. எடப்பாடி பழனிசாமி இல்லாத அதிமுக உருவாகுமா கேட்டிங்கன்னா உருவாகிறதுக்கு அதிகப்படியான சாத்தியங்கள் இருக்கிறதா சொல்கிறாங்க. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி கொங்கு மண்டலத்தில் அவருக்கு செல்வாக்கு இருக்கலாம், பட்டு அந்த ஒரு நபர்னால செல்வாக்கு இல்லை. வேலுமணி, தங்கமணின்ற மாதிரி முன்னாள் அமைச்சர்கள் கோட்டையாகவே இருக்குது. இதில் பாதிக்கு பாதி பார்த்திங்கன்னா செலவு பண்ணக்கூடிய முன்னாள் அமைச்சர் தங்கமணி, வேலுமணி இவங்கெல்லாம் செலவு பண்ணக்கூடிய முன்னாள் அமைச்சர். தன் கட்டுப்பாட்டில் பார்த்திங்கன்னா 4-5 எம்எல்ஏக்களை வச்சுருக்காங்க. அதே மாதிரி வேலுமணியை பார்த்திங்கன்னா தூக்கிட்டு வந்து ஏக்நாத் ஷிண்டேயை மாற்ற முடியுமான்னு கேட்டிங்கன்னா மாற்ற முடியாது. ஏன்னா வேலுமணி மேலே ஏகப்பட்ட வழக்கு இருக்குது. வேலுமணி அதிமுக இவங்களை வச்சு பார்த்திங்கன்னா டெல்லி வந்து தனக்கு சாதகமாக, அதாவது எங்கேயாச்சும் எம்எல்ஏக்கள் அதிகப்படுத்தணும்னு பார்ப்பாங்க பாஜக எம்எல்ஏக்களை தமிழ்நாட்டில். ஸோ இதை தான் பார்ப்பாங்க தவிர்த்து அவங்க மேலே நடவடிக்கை எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இப்போ கம்மி. ஆனால் எடப்பாடி பழனிசாமி ஒன்றிணைந்த அதிமுக உருவாக்குறதுக்கும் பாஜகவோட கூட்டணி வைக்கிறதுக்கும் எதிர்ப்பு கொடுத்தா அவர் மேலே நடவடிக்கை எடுக்கிறதுக்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்குது. இப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு இந்த ஒரு நெருக்கடி மட்டும் கிடையாது, கொடநாடு வழக்கம் இருக்குது. அதே மாதிரி தேமுதிகவுக்கு ஒரு சீட்டு தரேன்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா முன்னாடி சொல்லியிருந்ததாகவும் இப்போ பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி நாங்கள் தேர்தல் அறிக்கையில் சொல்லியிருக்கோமான்ற மாதிரி கேட்குறாரு. தேர்தல் அறிக்கையை எதை சொல்லுவீங்களான்ற ஒரு கேள்வி இருக்குது. அப்புறம் சுதிஷ்ட போய் வந்து பார்த்திங்கன்னா சேலம் இளங்கோலம் வச்சு சமாதானப்படுத்துறதா ஒரு நியூஸ் போயிட்டுருக்கு. அதே மாதிரி திருப்பியும் பார்த்திங்கன்னா அமித்ஷா வந்து சிவராத்திரி அப்போ வந்து ஆலோசனை பண்ணியிருந்தாலுமே திருப்பியும் ஓபிஎஸ், சசிகலா, அதே மாதிரி செங்கோட்டையனும் சந்தித்ததாக ஒரு தகவல் இருக்குது. செங்கோட்டையன் மட்டும் சந்திக்கல, செங்கோட்டையன், வேலுமணி, தங்கமணின்னு சொல்லிட்டு கொங்கு மண்டலத்தில் இருக்க நிறையா எக்ஸு முன்னாள் அமைச்சருக்கு போய் வந்து பார்த்திங்கன்னா அமித்ஷாட்ட சந்தித்து பேசினா சொல்கிறாங்க. இதில் வந்து எடப்பாடி பழனிசாமி ஒரு தனிமைப்படுத்தப்பட்டிருக்காருன்ற மாதிரி சொல்கிறாங்க விஷயம். அதனால தான் வேலுமணி இல்லை திருமண கூட வரல அப்படின்ற மாதிரி பேச்சும் அடிபட்டுருக்கு. பட் இது எந்த அளவுக்கு ஊருன்னு தெரில. அதிமுகவில் பார்த்திங்கன்னா ஓபிஎஸ்க்கு பார்த்திங்கன்னா இந்த 2026இல் அதிமுக ஆட்சிக்கு வருதுன்னா ஓபிஎஸ் அதே மாதிரி பார்த்திங்கன்னா எடப்பாடி வந்தார்னா ரொட்டேஷனில் அது 2 வருஷம் நீங்கள் முதலமைச்சருங்க, 2 வருஷம் நீங்கள் இருங்கன்ற மாதிரி ஒரு அக்ரிமெண்ட்டில் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் டெல்லி பார்த்திங்கன்னா எடப்பாடியை சூஸ் பண்ணாது இந்த வாட்டி. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி எதிர்த்துட்டார். ஓபிஎஸ்ஸை கூட பார்த்திங்கன்னா தர்மயுத்தம் பண்ணி வந்து ஓரங்கட்ட வச்சாங்க. அதிமுக பிளவு இருந்தால் தான் பாஜக சாதகம் நினச்சாங்க. திருப்பியும் இப்போ ஒன்றிணைஞ்சால் தான் சாதகம்ன்ற போது ஒன்றிணை வைக்கிறாங்க. இப்போ சசிகலா சிறை தண்டனை அணிச்சிட்டு வந்தாங்க. இப்போ எடப்பாடி பழனிசாமி பார்த்திங்கன்னா திருப்பி முதலமைச்சராக வந்து தேர்ந்தெடுக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை வேட்பாளராக. எடப்பாடி மொதல் வந்து ஒத்து வர மாட்டார். ஸோ ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா பாஜக கூட கூட்டணி வைக்கிற எடப்பாடி விரும்புகிறாரு. தன் வழக்கெல்லாம் பார்த்திங்கன்னா தூசி தட்டி எடுத்துகிட்டு ஒரு பயம். ஆனால் பாஜக உறுதியாக இருக்காங்க. ஏன் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி முதல் என்ன சொன்னார்னா, அண்ணாமலையை பார்த்திங்கன்னா பாஜக மாநிலத்திலேருந்து தூக்குனா நாங்கள் கூட்டணிக்கு வரேன்னு சொல்லியிருந்தார். இன்னொன்று என்ன பார்த்தீங்கன்னா தமிழக பாஜக தலைவருக்கு பார்த்திங்கன்னா பதவியில் இருக்கக்கூடாது. அதே மாதிரி தமிழக பாஜக தலைவர் குறித்து அதிமுக செயற்குழு கூட்டத்திலலாம் பார்த்திங்கன்னா தீர்மானம்லாம் போட்டுட்டாங்க. தீர்மானம் போட்ட அங்கேருந்த முன்னாள் அமைச்சர்கள் எல்லாருமே அண்ணாமலை பார்த்திங்கன்னா வேலுமணி இல்ல திருமண வே அண்ணாமலை வரும்போது எல்லாருமே எந்திரிச்சுட்டாங்க. இதை பார்க்கும்போது பார்த்திங்கன்னா ஜெயலலிதா வரும்போது எப்படி நிற்பாங்க அந்த மாதிரி நின்றுருந்தாங்க. ஸோ இது பார்த்திங்கன்னா டெல்லியோட கண்ட்ரோலுக்கு இவங்க வந்துட்டாங்கன்றது தெளிவாக தெரியுது. 90% பார்த்திங்கன்னா டெல்லியோட கண்ட்ரோலுக்கு வந்துட்டாங்க. இனி அவ்வளோதான். அதிமுகவில் பார்த்திங்கன்னா எடப்பாடி பழனிசாமி வேலைன்ற ஒரு சூழ்நிலை உருவாயிருச்சுன்ற மாதிரி தெளிவாக தெரியுது. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் ஷேர் சப்ஸ்கிரைப்.